Welcome to face mask. இந்த யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து விஜய் சைடு போகிற மாதிரி ஒரு பேட்டி பார்த்துருப்போம். ஸோ விஜய் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, விஜய் செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சொன்னதை மிகப்பெரிய லெவலில் இப்போ பாஜக அதிர்ச்சி ஆக்கி வச்சிருக்கு. அதனால தான் பாஜக இப்போ மாநில தலைவர் இருக்க நயினார் நாகேந்திரன் உடனே வந்து ஓபிஎஸ் ஃபோன் போட்டு சமாதானப்படுத்திருக்காரு. ஏன்னா அமித்ஷா வரும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை சந்திக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலாக கூட்டணியில் இல்லை. ஆனால் இப்போ அவர் கூட்டணி வரேன்னு சொன்னோன்னா அவருக்கு ஒரு முக்கியத்துவம், ஆனால் கூட்டணியில் இருக்க ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு அடிபட்டுருக்கு. ஸோ இப்போ பாஜக நம்ம சுழற்றி விடுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஓபிஎஸ் ஆதரவாளர். அதனால தான் ஓபிஎஸ் ஆதரவாளர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுத்து பாஜகவோட கூட்டணி வைக்கலாமா வேணாமான்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்தியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க வேணாம்னு தான் சொல்கிறாங்க. விஜயோட வைங்க, அது மிகப்பெரிய லெவலில் நம்மளுக்கு வந்து சாதக முடியுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸ் மகன்களும் பார்த்தீங்கன்னா விஜயோட பேசி ஒரு பாசிட்டிவான பதில் வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை, அதை திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் விஜய் வாக்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அறுவடை செய்யும் தென் மாவட்டங்களில். பாமகவும் பார்த்திங்கன்னா விஜயோட சேர்ந்தா அதிமுக பாஜக கூட்டணி காலின்றாங்க. ஸோ பாமக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்பா அம்மாவுக்கு பிரச்சனைனால வந்து பெரும்பாலும் இப்போ அன்புமணி பக்கம்லாம் இருக்காங்க. சாஃப்ட் கார்னரை வந்து பயன்படுத்துகிறாரு, பெரிய ஹார்ஷாக பேசுறதில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸ் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறதுனால வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம்னா அவர் கட்சி வளரணும், ஒரு 60 இடங்கள்ல 50 இடங்கள்ல பிடிக்கணும்னு பார்ப்பார். ஆனால் அது பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசுவார். அது வந்து பார்த்தீங்கன்னா பாமக தொண்டர்கள் கொஞ்சம் வந்து மாவட்ட செயலர்லாம் கொஞ்சம் வந்து லேக் ஆன மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்போ அன்புமணி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறனால அன்புமணி பக்கம் பெரும்பாலும் நபர்கள் பார்த்தீங்கன்னா நிற்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாமக பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் கூட்டின்றது ராமதாஸோட அன்புமணி தான் முடிவு பண்ணுற இடத்துல இப்போ வந்திருக்கதா சொல்கிறாங்க. அவரோட விஜய் கட்சி பாமக ஓபிஎஸ் சேர்ந்தா மிகப்பெரிய வெற்றி பெற முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி இருக்கான இது திமுக அதிமுக ஓட்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.